பெயர் பேர் நான் கரூர் மாவட்டம் வெள்ளியணை அரசாங்க மேலும் பள்ளியில் பட்டதாரி அறிவியல் அரசியலாக பணிபுரிகின்றேன் இப்பள்ளியில் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் கிராமப்புற மாணவர்கள் விஞ்ஞானிகளாக உருவாக வேண்டும் என்ற நோக்கில் பள்ளியில் இளம் விஞ்ஞானிகள் அறிவியல் ஆய்வகம் மற்றும் குழு அமைக்கப்பட்டு பள்ளி வேலை நேரத்தை வைத்து காலை மாலை மற்றும் விடுமுறை தினங்களில் மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து வருகின்றேன் மாணவர்கள் ஆர்வத்தை உண்டு பண்ணும் வகையில் அவர்களிடம் தனிப்பதிவேடுகள் உருவாக்கப்பட்டு எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் அண்டம் மருத்துவம் சுற்றுச்சூழல் சார்ந்த துறைகளில் மாணவர்களுக்கு பயிற்சி எழுத்து வருகின்றேன் குறிப்பாக இங்கே செய்தித்தாள்கள் அனைத்து வகையான செய்தித்தாள்களையும் பரவலைக்கப்பட்டு அந்த செய்தித்தாள்கள் இருக்கக்கூடிய இன்று நம்மிடம் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் பதினாறு வகையான அறிவியல் கண்டுபிடிப்புகள் பள்ளியில் உருவாக்கப்பட்டு மாவட்டம் மாநிலம் தென்னிந்திய தேசிய அளவில் பங்கு பெங்கு பங்கு பெற்று பல்வேறு வகையான விருதுகளையும் சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் பெற்று வந்துள்ளார்கள் மாணவர்கள் அதில் இரண்டு மாணவர்கள் சர்வதேச அளவிலான அறிவியல் கருத்தரங்கத்தில் பங்கு பெற்று வந்துள்ளார்கள் ஜப்பான் நாடு சென்று வந்துள்ளார்கள் தற்சமயம் ரா சதீஷ்குமார் என்ற படையெண்டாம் வகுப்பு மாணவர் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பின்லாந்து மற்றும் ஸ்வீடன் நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செல்ல உள்ளார் தமிழக அரசு மூலியமாக இந்த கிராமப்புற மாணவர்களுடைய அறிவு அறிவியல் திறனை மேம்படுத்தும் வகையில் மாணவர் தேர்வு பெற்றுள்ளார் இவர் ஜப்பான் பின்லாந்து மற்றும் ஸ்வீடன் சென்று அங்கே இருக்கக்கூடிய அறிவியல் தொழில்நுட்பங்களை கண்டுணர்ந்து இங்கே மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்க உள்ள இது போன்ற திட்டத்தை உண்டு போ உருவாக்கிய தமிழக அரசுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் மற்றும் ஊர் பொருமக்கள் அனைவருக்கும் நெஞ்சாவது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி என் பெயர் சதீஷ்குமார் நான் அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி வெள்ளி பனிரெண்டாம் வகுப்பு உயிரியல் பிரிவு பயன்படுத்திட்டு வரேன் நான் இந்த பள்ளியில் பல அறிவியல் துறைகளில் பல கண்காட்சிகளில் சென்று பல சாதனைகள் பெற்றிருக்கேன் இதுக்கு உதவியாக இருந்தது எங்கள் வழிகாட்டி ஆசிரியர் தனபால்ங்கிறவர் நான் அந்த ஸ்கூலில் கடந்த நாலு வருடங்களாக அறிவியல் துறையில் படைப்புகளை மேற்கொண்டு வரேன் இப்போ இந்த ஸ்கூல் சேரும் பொழுது இந்த மாதிரி அறிவியல் துறை இருக்குன்னு பசங்க எங்களுக்கு சொன்னாங்க அது போல் நானும் சாரை பார்த்து பல அறிவியல் படைப்புகளை செஞ்சுக்கிட்டு வரேன் என்னென்ன அறிவியல் படைப்புகள்னா சூரிய சக்தி இயங்கும் நவீன கழிவறை அதுக்கப்புறம் நீர்த்தாங்க செறிவூட்டல் பாதை மாறிய தேனீக்களால் பாதித்த விவசாயம் இது போல படைப்புகளை செஞ்சு மாவட்ட மாநில தேசிய அளவுகளில் நான் விருது பெற்றிருக்கேன் இப்போ கடந்த வருடத்தில் நான் பாதை மாறிய தேனீக்களால் பாதித்து விவசாயம்னு ஒரு ஆய்வு பண்ணேன் இப்போ விவசாயம் வந்து தற்போது அழிஞ்சு விட்டு வருது இதற்கு காரணம் மகசூல் இல்லை இதுக்கு என்ன காரணம்னு நம்ம ஒரு ஆய் அறநூறுக்கு மேற்பட்ட விவசாயிகளில் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க விவசாயிகள்கிட்ட ஆய்வு மேற்கொண்டோம் அப்போ தேனீக்கள் இப்போ இருக்கா நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு பல கேள்விகளை விவசாயிகள்கிட்ட எழுப்பணும் அவங்க வந்து மாதிரி இப்போ இல்லை தேனீக்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு விவசாயத்தில் இப்போ போதிய மகசூலும் கிடைக்கல அப்படின்னாங்க அப்போ தான் அந்த தேனீக்கள் அழிவு தான் இந்த பிரச்சனைகளுக்கு காரணம்னு சொல்லி நான் ஒரு ஆய்வை பண்ணியிருந்தேன் அதன் விளைவாக வந்து இந்த வருடம் தமிழக அரசு மாணவர்களை வெளிநாடு அழைத்து செல்லக்கூடிய ஒரு திட்டம் அறிமுகப்படுத்துச்சு அதில் நான் செலக்ட் ஆகிருக்கேன் இந்த திட்டத்தின்படி நான் ஸ்வீடன் அதுக்கப்புறம் ஃபின்லாந்து ஆகிய இரு நாடுகளுக்கு ஜனவரி இருபதாம் தேதி நான் பயணம் மேற்கொள்ள இருக்கேன் போயிட்டு ஜனவரி முப்பத்தி ஒன்று ரிட்டர்ன் வருவேன் இதுபோல் பல சாதனைகளை வந்து எங்கள் பள்ளி மாணவர்கள் புரிஞ்சிக்கிட்டு வராங்க இதுவரைக்கும் முன்னூற்றி நாற்பத்தி மூணு இளம் விஞ்ஞானிகள் எங்கள் பள்ளியில் உருவாகியிருக்காங்க அதுபோல பல விருதுகளையும் சான்றிதழ்களையும் எங்கள் பள்ளி மாணவர்கள் பெற்றிருக்காங்க இதுக்கு உறுதுணையாக இருந்த எங்கள் ஆசிரியர் தனபாலையும் அதுக்கப்புறம் தலைமை ஆசிரியர் பெற்றோர்கள் மேலும் இந்த உதவியாக இருந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அதோட தமிழக அரசுக்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் என்னோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி मैंने तुम तो सब साल गेम खेलो तो फाटला है दो

இப்போ கடலில் வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பு நீருக்கு இருக்கும் கடல் இனிப்பு இருக்கும் இனிப்பாக இருக்கு எப்படி இனிப்பாக இருக்கும் சொல்லி பார்க்கலாம் எப்படி இருக்காங்க அல்ல இல்லை இல்ல நீரில் மழை பெய்யக்கூடிய நீர் இருக்குல்ல நீர் என்ன உள்ளே போய் கீழே நீருடைய அந்த அடுக்கு இருக்குது இல்லை பாறைகள் அதில் இருந்து ஒரு செய்த அந்த நீர் அப்படியே வெளியில் அழுத்தத்தில் வரும் பொழுது கடலுக்குள்ள அந்த நீர் மேலே வரும் என்ன உப்பு தண்ணியை வந்து அடர்த்தி அதிகம் இந்த தண்ணியை வந்து அலர்த்தி குறையும் அதனால் என்ன ஆகும் இந்த உப்பு தண்ணிக்கு மேல வந்து நல்ல தண்ணி இருக்கிறதனால அதை வந்து இனிப்புடையும் இருக்கிறாங்க அதை வந்து கப்பலில் பயணம் செய்கிற மாணவர்களும் இருக்காங்கள கப்பல் ஓட்டி போகிறாங்களே அவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல இருக்குன்ட்டு அவங்க வந்து அதை ட்ரிங்க் பண்ணுவாங்க சரியா இதே மாதிரி பூசையை வந்து கோவி பூஜை யார் கண்ணுமுடிச்சார் சொல்லுறேன் யார் ஐசர் கண்ணுமுடிச்சார் அவர் வந்து ஆப்பிள் மருத்துக்கடியில் வந்து போனது ஆப்பிள் என்ன ஆகுது கீழே விழுகுது விலகும் பொழுது என்ன ஆகுதுன்னா அவர் எடுத்து என்ன பண்ணுறாரு ஆராய்ச்சி பண்ணுறாரு ஆப்பிள் வந்து ஏன் கீழே கொடுத்துச்சு குயிருப்பூரம் கண்டுபிடிக்காது பார்க்கலாமா பார்க்கலாம் இது வந்து டைம் இப்போ இதை நம்ம அலைகுறம் செய்யணும் என்ன பண்ணுறோம் அலைவுரை அலைகுரம் செய்யும் பொழுது இப்படி போயிட்டு வருதா இப்படி இப்படி போயிட்டு இங்கே வந்துச்சுன்னா ஒன்று சொல்லுங்கள் இடதுகுடம் போயிட்டு உடது உடம்பு இங்கே வந்தேன் ஒன்று

இருபத்தி இருபத்தி ரெண்டு அளவுக்கு எவ்வளவு இருபத்தி ரெண்டு செகண்ட் அது செகண்டுக்கு வந்து நம்ம எவ்வளோ இருக்குது நூறு சென்டிமீட்டர் இங்க ஜீரோ இருக்கு இங்கே என்ன இருக்கலாம் இப்போ அந்த ஸ்கேல வச்சு பண்ணலாம் இது வந்து எவ்வளோ இருக்குது நலத்து சென்டிமீட்டர் எவ்வளோ இருக்கு சென்டிமீட்டர் அப்புறம் லெந்த் என்ன பண்ணிக்கலாம் நம்ம குறைச்சிக்கலாம் இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணிக்கலாம் குறைச்சிட்டு இப்போ கூட அலைவரம் செய்யலாம்

అది ఎక్కడుంది 17 పార్ట్ 30 మంది పోయிருக்கా సార్ 90 నేలత టై స్క్వేర్ t స్క్వేర్ అలా అవుతొన్నా మనం ఏన గణిం ఆలేన గణిం దట్ ఇస్ వన్ నీ కలర్స్ ఉందా సార్ హ్ ఇర్ ఏన బ్లూ గ్రీన్ yellow orange red violet indigo எல்லারক వారంటీ ఉందా బ్లూ గ్రీన్ yellow orange red இப்போ இதில் ஏழு கலர் இருக்குது இப்போ இதை வந்து நம்ம சுத்தும் பொழுது கலர் என்ன ஆகிரும் ஒன்னா சேர்ந்து ஒயிட் வெள்ளை கலராக மாற்றிடும் அப்போ வந்து சூரிய ஒளியில் என்ன இருக்குது ஏழு கலர் இருக்குதுன்னு தான் கண்டுபிடிச்சது சரியா சுத்தும் பொழுது என்ன ஆயிரும் காம்பினேஷன் எல்லா கலரும் சேர்ந்து நம்ம என்ன ஆயிரும் வெள்ளை கலர் வந்து